அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுகரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறவும் எனக்கு பொருளது கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் இந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறும்.
அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனியே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் இந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலன், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பானகர போகநாதர், கருணை உலகத்து சட்டைநாதர், மூப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமன்னன் தேவர், கோப்பான கோரக்க பஞ்சலியார், கூர்மலை டெக்காட சண்டிகேசர், வாப்பான காத்திற்காதியான வாசமணி கமலமுனி காப்பதாமே. மகான் ரோம திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார் அகத்தியரே காசாய விடம் இவார் சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமான் என்பது அசத்தனைவர் குளிவார் அகத்தியரை கஷவேணமிவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னை மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார்.
அகத்திய தண்டு மேறு செல்ல யாரும் தடையில அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் ஆணையாச்சு.
அகத்தியதான் மிக்கத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிக அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் இந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் எந்த ஒரு மனிதர்களுக்கும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
26/7/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள்புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானாவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோமா வாங்கி பயிரிடுங்க. வாங்க.
ஆமாம்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 26-7-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி, மிளகு சீரகம், வெள்ளைப்பூடு சீரகம், மிளகு சுக்கு திப்பிலி போட்ட கஞ்சிமா. நான் எடுத்துமா நீங்கள் வாங்கலாம், எடுத்துருவாங்கன்னு மெதுவா.
இல்லைங்க்கா.
அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சாதாரண அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானமா இது.
வாங்க வாங்க பிடிச்சிக்கோங்க.
ஆறு சரி அண்ணன் எடுத்துக்கிடுங்கக்கா, எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. இருங்க, ஆஸ்பத்திரியில் தானே வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? புளியங்குடி, சிந்தாமணி புளியங்குடியா? அம்மா இருங்கம்மா, அவசரப்பட அவங்க இருக்காங்கல்ல, கொடுப்பாங்க. அவ்வளோ அவசரப்படக்கூடாது. ஏன்னா இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா?
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா வாங்கிக்கோங்க. வெள்ளைப்பூடு ஜீரகம் போட்டு.
3 பவுன் சோறு வாங்குறதுக்கு ஏமா இவ்வளோ பரபரப்பு நடக்கிய? ஆரம்பிச்சுக்கிட்டு தான் இருக்கும், அதுக்குள்ள கொண்டா கொண்டாங்க. அங்க பேஷண்ட்டுங்க வேண்டியது, இங்க பஸ்ஸுங்க வேண்டியது. அப்புறம் எதுக்கு அவசரம்? பொறுமையா நின்றுட வேண்டியதானே. கொஞ்சம் பொறுமையா இருந்தா வேலை நடக்க போகுதுக்கா. சரியா?
இந்த அவங்ககிட்ட வாங்கி
ஒரு பிளேட் வரணும்.
இந்த அம்மாட்ட கேளு.
மூடி திறக்கணுங்க.
அம்மா, மூடியெல்லாம் திறந்து கொடுங்கம்மா. மூடியை திறந்து தண்ணியை வடிங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 26/5 26/7/2025 வெள்ளி சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம்
சாப்பிட்டு வாங்க, அப்புறம் சாப்பிட்டு வாங்க. நீ சாப்பிட்டு வாங்க.
இது அவர் பார்த்ததுலாம் என்ன?